Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 11. துளசி சகானாவின் திருமணத்திற்கு சென்று வந்து ஒரு வாரம் கடந்துவிட்டது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக அன்றைக்கு பிறகு கிருஷ்ணா ஏனோ துளசியை தொடர்பு கொள்ள முயலவில்லை. அதனாலோ என்னவோ துளசிக்கு இந்த ஒரு வாரம் முழுவதும் மனம் சொத்தென்று போனதை போன்ற உணர்வு. பொட்டிக்கில் கூட கடமையே என்று நேரத்தை கழித்தவளுக்கு எப்போதும் இருக்கும் பரபரப்பு அவளை விட்டு தொலைந்து போனதைப் போல இருந்தது. இங்கே இவ்வாறென்றால் வீட்டுக்குச் சென்றால் மித்ராவின் அப்பா எப்ப வருவாங்க அம்மோ என்ற கேள்வி அவளுக்குள் அடிக்கடி பூகம்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தது. 24 மணி நேரமும் மகளின் அப்பா பஜனையை கேட்டு துளசிக்கே வெறுத்து போய்விட்டது. சில நேரங்களில் பொறுமை இழந்து குழந்தையிடம் கத்தி விடுவாள் துளசி. அப்போதெல்லாம் நீனா அவளை பொறுமையாக இருக்குமாறு அறிவுறுத்துபவர். அவ குழந்தை தானே துளசி, எல்லாரையும் போல தனக்கும் அப்பா வேணும்னு அவ ஆசைப்படுறது ஒண்ணு தப்பு இல்லையே. அதுக்காக கிருஷ்ணாவை பத்தி நீ யோசிக்கணும்னு நான் சொல்ல வரல துளசி. நீ மித்ராவை பத்தி யோசி, யோசிச்சு நல்ல முடிவா எடுமா என்று சொல்லி விடுவார். அவர் சொன்ன அறிவுரையை மனதின் ஒரு ஓரத்தில் அசை போட்டுக் கொண்டிருந்தவள் அன்று காலையில் மித்ரா மீண்டும் அப்பா புராணத்தை ஆரம்பிக்கவும் எரிச்சலுடன், என்ன எதுக்கெடுத்தாலும் அப்பா அப்பான்னு புலம்பிட்டு இருக்க மித்தி, உன் அப்பா இனிமே இங்க வரமாட்டாரு. எப்பவும் போல உன் கூட நான், சுகியத்த, மீனு பாட்டி 3 பேரும் தான் இருப்போம். சோ இனிமே அப்பா வரமாட்டாங்களா நீ கேட்க கூடாது, சரியா என்று அதட்டவும் மித்ரா உதட்டை பிதுக்கி அழுவதற்கு தயாரானாள். சுகன்யா தோழியையும் மித்ராவையும் அழைத்துச் செல்ல வந்தவள் துளசி மித்ராவிடம் உச்சஸ்தாதியில் கத்திக் கொண்டிருப்பதை கண்டுவிட்டு, துளசி, what is this? அவ குழந்தடி, ஏதோ அப்பா மேல இருக்க பாசத்துல பேசினா நீ எப்படியா கத்தி வைப்ப என்றபடி அழுகையுடன் நின்ற மித்ராவை அணைத்துக் கொண்டாள். ஓ my little princess, ஏன்டா கண்ணம்மா அழுற? இங்க பாரு, உனக்கு அப்பா தானே வேணும். ஆன்டி இன்னைக்கு ஈவினிங் அப்பாவை அழைச்சிட்டு வருவேனா? இப்ப மித்தி அழாம குட் கேர்ளா ஸ்கூலுக்கு கிளம்புவாளா என்று மித்ராவை சமாதானப்படுத்தி அவளை காரில் போய் அமரும்படி கூறிவிட்டு துளசியிடம் திரும்பினாள். கைகளால் தலையை தாங்கியபடி அமர்ந்திருந்தவளின் முன் சென்று நின்றவள், லுக் அட் மீ துளசி, நீ நினைக்கிற மாதிரி மித்ரா அவளோட அப்பாவை அவ்வளோ ஈஸியா மறந்துட மாட்டா. அதுக்கு காரணம் 2-3 தடவையே பார்த்திருந்தாலும் கிருஷ்ணா அவன் மேல கொட்டின அன்புதான். அவன் எந்த நம்பிக்கையில இதெல்லாம் செய்யறான்னு உனக்கு புரியாத மாதிரி எனக்கும் புரியல. ஆனா நீ எதுக்கும் கிருஷ்ணாவை பத்தி கொஞ்சம் யோசிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது என்று கடைசி வார்த்தையில் தோழியை அதிர வைத்துவிட்டு அங்கிருந்து அகன்றாள் சுகன்யா. துளசி அவள் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை யோசித்து பார்த்தபடியே கால் டாக்ஸியில் பொட்டிக்கை அடைந்தவள் நேரே அவளுக்கான இடத்தில் சென்று அமைதியாக அமர்ந்து யோசிக்க ஆரம்பித்தாள். சகானா ஆர்கே பவனுக்கு வந்திருந்தவள் தனது திருமண நாளன்று இரவு அங்கே நடந்த கலவரத்தை கேள்விப்பட்டு வருத்தத்தில் உலாவினாள். ராகுலும் பிசினஸ் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருப்பதால் சகானாவை தான் திரும்பி வரும் வரை அவளது பிறந்தகத்தில் நாட்களை கழிக்க சொல்லிவிடவே அவளும் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் ஆர்கே பவனத்தை அடைந்தாள். ஆனால் கேள்விப்பட்ட விவரங்கள் அனைத்தும் அவளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்ததோடு கிருஷ்ணாவின் உயிரற்ற தோற்றம் அவளது நெஞ்சை புண்ணாக்கியது. வழக்கம் போல எல்லாம் தன்னால்தான் என்று சகானா அழத் துவங்க கிருஷ்ணா அவளை சமாதானம் செய்வதையே இந்த ஒரு வாரத்தில் முழுநேர வேலையாக்கிக் கொண்டான் என்றால் மிக இல்லை. ஒரு கட்டத்தில் அவளது புலம்பலில் எரிச்சலுற்றவன், சும்மா நீதான் காரணம்னு சொல்லாத சகானா, எதுக்குமே நீ காரணம் இல்ல, நான் ஒத்துக்கிறேன். யூஎஸ்ல நம்ம இருந்தப்போ நீ என்ன கட்டுப்பட்டின்னு கிண்டல் பண்ணி சீண்டி விட்டதாலதான் நான் கேர்ள்ஸ் கூட பழக ஆரம்பிச்சேன். நான் ஒன்னும் கட்டுப்பட்டி கிடையாதுன்னு உனக்கு நிரூபிக்கணுன்ற வெறியும் ஒரு சின்ன பொண்ணு என்ன கையால் ஆகாதவன்னு சொல்லிட்டாளேங்கிற எரிச்சலும் என் கண்ணை மறைச்சதுதான் காரணம். பட் பிலீவ் மீ, நான் இது வரைக்கும் லிமிட்டை கிராஸ் பண்ணி யார் கூடவும் பழகுனதில்ல. நான் க்ளோஸா பழகுன ஒரே ஆளு ஏஞ்சலினா மட்டும்தான். அவ என்னோட நல்ல ஃப்ரெண்ட். அவ கூட நான் இருந்த தருணங்கள்ல ஏஞ்சலினா தன்னோட கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட பிரதர் அவ கூட இல்ல. நானும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் தான் 24 ஹவர்ஸ் அவ கூடவே இருந்து அவளை கவனிச்சுக்கிட்டோம். அவ பிழைச்சிடுவான அந்த பொண்ணுங்களை போலவே நானும் நம்பிக்கையோட தான் இருந்தேன். ஆனா நிமோனியா ஒரேடி அவளை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிடுச்சு என்று சொல்லி நிறுத்தியவன் தோழியின் நினைவில் கலங்கிய கண்களை துடைத்துக் கொண்டான். சகானா அவன் சொல்வதை கேட்டு அசையாமல் நின்றாலும் அவள் கண்ணில் ஏஞ்சலினாவை நினைத்து கண்ணீர் குளம் கட்டியது. கிருஷ்ணா மிகுந்த சிரமத்துடன், இந்த கையை பிடிச்சதுதான் அவ கடைசி மூச்சை விட்டா. அதை யாரும் தேவையில்லாம தவறா சித்தரிச்சு எடுத்த அந்த ஒரே ஒரு போட்டோ தான் இன்னைக்கு வரைக்கும் என் அப்பா முன்னாடியும் துளசி முன்னாடியும் ஒழுக்கம் கெட்டவனா காட்டுது. உன்னையும் தேவையில்லாம குற்ற உணர்ச்சியில் அழ வைக்குது. இப்ப இத சொல்லி நல்லவன் பட்டம் வாங்கிக்க எனக்கு இஷ்டம் இல்ல சகானா. இதை நான் சொன்னா எல்லாருமே உன்னதான் தப்பா நினைப்பாங்க. அதுக்கு நான் விடமாட்டேன் சகானா. இதை உன்கிட்ட சொன்னதுக்கு முக்கிய காரணம் உன்னால என் நடத்த மாறிடுச்சு நீ அழக்கூடாதுன்னு தான். சோ இனிமே என் செல்ல நூடுல்ஸ் எதை பத்தியும் நினைச்சு அழக்கூடாது என்ன? அவளை கட்டிக்கிட்டு ராகுலத்தான் அழ வைக்கணும், சரியா என்று கேட்க சகானா சரியென்று தலையாட்டினாள். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகு இனியும் கிருஷ்ணாவை தனது பெரியப்பா தவறாக எண்ணுவது அவளுக்கு வருத்தத்தை கொடுத்தது. அதோடு மட்டுமின்றி தேவையின்றி ஏஞ்சலினா இறப்புக்கு பின்னும் பிறரின் பழிச்சொல்லுக்கு ஆளாவதில் சகானாவுக்கு உடன்பாடில்லை. எனவே கிரிஷ், இது துளசிக்கிட்ட சொன்னா அவ உன்னை மன்னிக்க வாய்ப்பு இருக்கு, பெரியப்பாவும் கூட என்ற ஆர்வத்துடன் கூற கிருஷ்ணா அவளை பார்வையாலே அடக்கியவன், அவங்க கிட்ட ஆதாரம் காமிச்சு நான் நல்லவன் நிரூபிச்சா அது அவங்களுக்கும் எனக்குமான உறவுக்கு ஏற்படுற கலகம் சகாமா. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒழுக்கங்கட்டவனாவே இருந்துட்டு போறேன். காலம் வர்றப்போ அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க என்ற அழுத்தத்துடன் உரைத்துவிட்டு சகானாவின் அறையை விட்டு வெளியேறினான். சகானா தன் அண்ணனுக்கும் ஏஞ்சலினுக்குமான நட்பை கேவலமாக சித்தரித்தது யாராக இருக்கக்கூடும் என்று யோசிக்கத் தொடங்கினாள். இந்த யோசனையுடன் வெளியே வந்தவளின் பார்வையில் விழுந்தார் இடிந்து போன நிலையில் நின்று கொண்டிருந்த ராகவேந்திரன். கிருஷ்ணா இவ்வளவு நேரம் பேசிய அனைத்தையும் ஒருவரை விடாமல் கேட்டுவிட்டார் அவர். எப்பேற்பட்ட குணம் படைத்தவனை வார்த்தைக்கு வார்த்தை ஒழுக்கம் தவறிவிட்டாய் என்று சொல்லி இந்த 6 ஆண்டு காலமாக வதைத்திருக்கிறோம் என்ற எண்ணம் அவரது மார்பு கூட்டுக்குள் சுருக்கு சுருக்கென்று வலியை உண்டாக்கியது. அதுவும் மகன் கடைசியில் கூறிய வாக்கியம் அந்த வலியை இன்னும் அதிகரிக்க முகமெல்லாம் வியர்த்து போய் நின்று கொண்டிருந்தவரை கண்டதும் சகானா பதறிவிட்டாள். என்னாச்சு பெரியப்பா என்றபடி அவர் அருகில் அவள் செல்லவும் ராகவேந்திரன் வேரற்ற மரம் போல மார்பை பிடித்தபடி சரியத் தொடங்கினார். சகானா அவரை தாங்கிக் கொண்டவள், கிரிஷ், டாடி, எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்? பெரியப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு, சீக்கிரமா வாங்க என்ற அழுகை கலந்த குரலில் கத்தவே ஹாலில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்த கிருஷ்ணாவும் விஜயேந்திரனும் பதறியடித்து ஓடி வந்தனர். சகானாவின் அறை வாயிலில் ராகவேந்திரன் நெஞ்சை பிடித்தபடி கிடந்த காட்சியை பார்த்த இருவரும் ஆடி போய்விட கிருஷ்ணா அவரை தோளோடு சேர்த்து அணைத்துக் கொண்டவன், சகானா கீழே போய் காரெடு, சித்தப்பா நீங்க கொஞ்சம் பிடிங்க என்று கூற விஜயேந்திரன் அண்ணனை தோளோடு அணைத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். கருங்கற்படிகளில் இறங்கும்போது கிருஷ்ணா அவனை அறியாமல் தாத்தாவின் மீது கோபம் கொண்டான். இப்படி மலை உச்சியில இருக்கிற மாளிகை மாதிரி கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டீங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன். இப்போ ஒரு எமர்ஜென்சினா கீழே போறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு என்று கடுப்புடன் மனதுக்குள் சொல்லிக் கொண்டபடி கீழே தந்தையுடன் ஒரு வழியாக இறங்கிவிட்டான். அங்கே சகானா காருடன் தயாராக நிற்கவும் தந்தையை சித்தப்பாவின் தோளில் சாய்த்து காருக்குள் அமர வைத்தவன் சகானாவுடன் முன்னிருக்கையில் அமர்ந்து கொள்ள சகானா காரை அவர்களின் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை நோக்கி விரட்டத் தொடங்கினாள்.
அன்றைக்கு போக்குவரத்து நெரிசல் குறைவாக இருந்தது கடவுளின் அருளே. சீக்கிரமாக மருத்துவமனையை அடைந்ததும் முன்னரே போன் செய்து தகவல் தெரிவித்திருந்ததால் மருத்துவமனை ஊழியர்கள் ஸ்ட்ரெச்சருடன் காத்திருக்க தாமதிக்காமல் ராகவேந்திரனை ஸ்ட்ரெச்சரில் கிடத்தி அவசர சிகிச்சை பிரிவை நோக்கி ஸ்ட்ரெச்சரை நகர்த்தி சென்றனர். சகானா கண்கள் கலங்கி போய் நிற்க விஜயேந்திரன் அண்ணனின் நிலையைக் கண்டு கலங்கிவிட்டார். மருத்துவர் ஏற்கனவே எச்சரித்திருந்தது அவரது நினைவில் வந்து சென்றது. அவருக்கு இன்னொரு தடவை அட்டாக் வந்தா அவர் அதிலிருந்து ரெக்கவர் ஆவறது கொஞ்சம் சிரமம் விஜய் சார். அதனால கூடுமான வரைக்கும் அவருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிற விஷயத்த பேசாதீங்க. அவர் அமைதியான மனநிலையோட வச்சுக்க பாருங்க என்ன. தற்போது அண்ணனின் அமைதி நீங்கி அவருக்கு மன அழுத்தம் வரும் அளவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருப்பது அவரது புத்தியில் உரைக்க, பேரூர் பட்டீஸ்வரா, என் அண்ணனை எப்படியாச்சும் காப்பாத்துப்பா என்று உலகின் அனைத்து உயிர்களுக்கும் கடைசி புகலிடமான ஈசனிடம் சரணடைந்தார் விஜயேந்திரன். மருத்துவர்களும் உள்ளே விடாமல் போராடி கொண்டிருக்க அவர்களின் சில மணி நேர போராட்டத்தின் பலனாய் ராகவேந்திரன் அபாய கட்டத்தை தாண்டினார். வெளியே வந்த மருத்துவ குழுவிடம் கிருஷ்ணா தந்தையின் நிலையை விசாரிக்க அவர் அபாய கட்டத்தை தாண்டி விட்டதாக கூறியவர்கள் அவரை இன்னும் 2 நாட்களுக்கு தங்கள் மேற்பார்வையில் வைத்திருக்க வேண்டிய கட்டாயத்தை விலக்கிவிட்டு அங்கிருந்து அகன்றனர். கிருஷ்ணாவும் விஜயேந்திரனும் சற்று நிம்மதியடைந்தவர்களாய் இவ்வளவு நேரம் இருந்த பயத்தின் பலன் அப்போது அவர்களை ஓய்ந்து போகச் செய்ய தொப்பென்று இருக்கையில் அமர்ந்தனர். அதே நேரம் இவர்கள் ராகவேந்திரனை மருத்துவமனைக்கு அழைத்து வரும் நேரத்தில் சாரதா வீட்டில் இல்லை. மாமியாருடனும் தாயாருடனும் சேர்ந்து கோணியம்மன் கோயிலுக்கு சென்றிருந்தவர் திரும்பி வந்ததும் வீட்டின் பணியாட்கள் வாயிலாக விஷயத்தை கேள்விப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமாக சகானாவை அழைத்திருந்தார். ஒரு பக்கம் தாயாரும் மாமியாரும் இடிந்து போய் அமர்ந்துவிட, மறுபக்கம் அவருக்கு உள்ளுக்குள் மருத்துவர் முன்பே எச்சரித்த விஷயம் வேறு படமாய் ஓடி அவரை பயமுறுத்தியது. சகானா சாரதாவிடம் ராகவேந்திரனுக்கு பயப்படும்படி எதுவுமில்லை என மருத்துவர் குழு கூறியதை தெரிவித்தவள் அவரை பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். மூடியிருந்த அவசர சிகிச்சை பிரிவின் கதவில் இருக்கும் வட்ட கண்ணாடி தடுப்பின் வழியே உள்ளே மருத்துவ உபகரணங்களின் உதவியுடன் சீராய் மூச்சு விட்டபடி படுத்திருக்கும் ராகவேந்திரனை பார்த்தவள் பெருமூச்சு விட்டபடி கிருஷ்ணாவுக்கு அடுத்த இருக்கையில் ஏஞ்சலினாவை பற்றிய யோசனையுடன் அமர்ந்து கொண்டாள். ஊட்டி. நேரம் 4 மணியை தொட்டுவிட பிருந்தாவையும் மற்ற மூவரையும் எப்போதும் போல கிளம்பச் சொன்ன துளசி சுகன்யாவுடன் சேர்ந்து பொட்டிக்கை மூடத் தொடங்கினாள். இன்று மித்ராவை அளவுக்கு அதிகமாகவே கடிந்து கொண்டதால் வருத்தத்தில் இருந்தவளிடம் சுகன்யா வேறு முகம் கொடுத்து பேசாமல் இருக்க துளசி, ஓஹோ, சின்ன மேடத்தை திட்டினதும் பெரிய மேடம்க்கு என் மேல கோவம் வந்துருச்சு போல, 2 பேருக்கும் அவங்கள பிடிச்ச ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஐஸ் வச்சிட வேண்டியதான் என்று எண்ணியபடி விறுவிறுவென்று லேப்டாப்பை அணைத்து பேக்கில் வைத்தாள்.
அவளும் சுகன்யாவும் சேர்ந்து டிசைன்களை வரைந்து பார்த்த போர்டை ஒரு ஓரமாக நிறுத்தியவர்கள் மேஜையில் இறைந்து கிடந்த பென்சில், கலர் பேனாக்களை அதற்குரிய ஸ்டாண்டுகளில் வைத்துவிட்டு அவர்களின் அறையை பூட்டிவிட்டு வெளியேறினர். துளசி தானே காரை ஓட்டுவதாகச் சொன்னவள் சுகன்யாவை பொட்டிக்கை மூடச் சொல்லிவிட்டாள். காரை பார்க்கிங்கிலிருந்து வெளியே ஓட்டி வந்தவள் சுகன்யா வரும் வரை ஹாரனை விடாமல் ஒலிக்கச் செய்யவும் சுகன்யா பொட்டிக்கின் மூடிய கதவை ஒருமுறை பார்த்து திருப்தியாக திரும்பி வரவும் சரியாக இருந்தது. சுகன்யா சிடுசிடுவென்று நானோவில் அமர்ந்தவள், இப்ப என்ன தலை போற பிரச்சனைன்னு நீ ஹாரனை போட்டு பாடா படுத்துற துளசி என்றவளை குறும்பாக பார்த்த துளசி, இப்படி விடாம ஹாரன் அடிச்சா உனக்கு பிடிக்காதுல, அதான் என்று சொல்லிவிட்டு நாக்கை துருத்தி காட்ட, எனக்கு பிடிக்காத செஞ்சு திட்டு வாங்குறதுல அன்னைக்கும் இன்னைக்கும் நீ அதே துளசிதான் என்று நக்கலாக மொழிந்தாள் சுகன்யா. துளசி அவளது கேலியை ஏற்றபடி, என்னடி பண்றது, 6 வருஷமா உன்கிட்ட திட்டு வாங்காம குட் கேர்ளா பர்ஃபார்ம் பண்ணி எனக்கும் அலுத்து போச்சு சுகி என்று குறைப்பட்டவாறே காரை ஓட்டத் துவங்கினாள். சுகன்யா அவள் பேசுவதை கேட்டுவிட்டு புருவம் உயர்த்தியவள், நீங்க கேர்ளா மேடம் என்று கேட்கவும் துளசி, அப்ப நான் கேர்ள் இல்லாம பாயா என்று சொல்லி உதட்டை சுளித்து அழகு காட்டினாள். 6 வயசு பொண்ணுக்கு அம்மா நீ, இன்னும் நானும் கேர்ள் தான் சொல்லி ஊரை ஏமாத்திர கேரி ஆன். ஆஹா, துளசி மட்டும் இவ்வளவு கியூட்டா குட்டி பொண்ணு மாதிரி இருக்காளேன்னு உனக்கு பொறாமடி சுகி. இவ்வாறு பதிலுக்கு பதில் வாயடித்தபடி இருவரும் மித்ராவின் பள்ளியை அடைந்தனர். காரை நிறுத்திவிட்டு இறங்கியவளிடம் சுகன்யா, துளசி, எனக்கு இப்போ உன்னை பாக்குறப்போ பழைய துளசி திரும்ப வந்த மாதிரி இருக்குடி, நீ இப்படியே இருடி, இதான் நல்லா இருக்கு என்று கனிவுடன் கூற, துளசி தலையை சரித்து, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நானும் பழையபடி மாற ட்ரை பண்ண போறேன். அதுக்கு நீயும் நானும் என்ன சொன்னாலும் ஆமா சாமி போடாம பழைய சுகியா என்கிட்ட ஏட்டி கூட்டி பேசணும் என கட்டளையிட்டவாறே தோழியின் தோளில் கை போட்டபடி மித்ராவின் பள்ளிக்குள் நுழைந்தாள். இருவரும் வழக்கமாக நிற்கும் இடத்தில் மித்ராவை தேட அவள் அங்கில்லை. சுகன்யா அதில் பதற்றமாகிவிட துளசியோ, அங்க குட்டி பசங்க ஹைடன்சிக் விளையாடிட்டு இருக்காங்கல்ல, மெத்தியும் விளையாட போயிருப்பான்னு நினைக்கிறேன், வா அவளை கூட்டிட்டு வருவோம் என்று உரைத்துவிட்டு அந்த குழந்தைகளிடம் சென்று மித்ராவை தேட அவர்களில் ஒரு சிறுவன் மித்ரா அப்போதே ஒரு அங்கிளுடன் காரில் சென்று விட்டாள் என்று கூறவும் துளசிக்கு திக்கென்றிருந்தது. சுகி, யாரடி மித்திய கூட்டிட்டு போயிருப்பாங்க? ஒருவேளை கிருஷ்ணா கூட்டிட்டு போயிருப்பானோ? கிருஷ்ணா கூட்டிட்டு போனா கண்டிப்பா உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பான். இது கண்டிப்பா கிருஷ்ணா இல்ல துளசி, நம்ம எதுக்கும் வாட்ச்மேன் கிட்ட விசாரிப்போம். இருவரும் காவலாளியிடம் ஓடியவர்கள் மித்ராவின் அடையாளத்தை சொல்லி அவளை யாராவது அழைத்துச் சென்றார்களா என்று விசாரிக்க ஆரம்பிக்க அவர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆ, ஒரு குதிரவால் போட்ட குட்டி பொண்ண ஒரு ஆளு சாம்பல் கலர் கார்ல கூட்டிட்டு போனார்மா, அந்த குட்டி பொண்ணுகிட்ட அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னானாமா அந்த ஆளு என்று கூறவும் துளசிக்கும் சுகன்யாவுக்கும் நெஞ்சம் பதைக்கத் தொடங்கியது.
கூட்டிட்டு போன ஆள் எப்படி இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள் சுகன்யா. மாநிறமா இருந்தாமா, ஊதா கலர் ஸ்வெட்ரு, அப்புறம் மங்கி குல்லா போட்டிருந்தான். கொஞ்சம் கனத்த ஆளு. அவன் பேச்சு கேக்குறதுக்கு மலையாளம் கலந்த மாதிரி இருந்துச்சு என்றவரிடம் நன்றி கூறிய சுகன்யா பள்ளிக்கு வெளியே சிசிடிவி கேமரா எதுவும் உள்ளதா என்று விசாரிக்க அவரோ பள்ளியின் பின் வாயிலிலும் பள்ளிக்கு உள்ளேயும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் முன்வாயில் கேமராவை யாரோ 2 நாட்களுக்கு முன்னர் சேதப்படுத்தி விட்டதாக கூறினார். துளசியும் சுகன்யாவும் இதை கேட்டதும் முகம் வெளிரி நின்றனர். ஏனெனில் அவர் கூறிய அங்க அடையாளங்கள் சிறிதும் கிருஷ்ணாவுக்கு பொருந்தவில்லை. அப்படியென்றால் கிருஷ்ணாவின் பெயரை சொல்லி யாரோ மித்ராவை திட்டமிட்டு கடத்தியுள்ளனர். மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் பள்ளியின் முன்வாயில் சிசிடிவி கேமராவை சேதப்படுத்தியுள்ளனர் என்பதை அறிந்து செய்வதறியாது திகைத்தனர். துளசி கலங்கி போய் நிற்க சுகன்யா, துளசி, மித்திக்கு ஒன்னும் ஆகாதிரி, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் என்றபடி இழுத்துச் சென்றாள். தனது மகளுக்கு என்ன வாயிற்றோ என்று மனம் பதைபதைக்க உயிரற்ற ஜடமாய் ஜீவனின்றி அவளை தொடர்ந்தாள் துளசி.